வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா, என் கணித ஜோதிடம் மற்றும் ஆன்மீக பரிகார ஆராய்ச்சியாளர். இன்னைக்கு நாம கும்ப ராசி அன்பர்களுக்கு மூன்று கிரகங்களின் சேர்க்கையின் மூலமாக ஏற்படக்கூடிய மாற்றங்கள், திடீர் திருப்பங்களை பத்தி தான் இந்த பதிவுல நம்ம தெளிவா பார்க்க போறோம். இந்த சேனல்ல நீங்க முதல் முறையா பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள் நோட்டிபிகேஷனா வந்துட்டு இருக்கும். இந்த பதிவை உங்களுடைய ரிலேட்டிவ்ஸ்க்கு, ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. அப்படின்னாதான் அவங்களும் உங்க ராசி அன்பர்களா இருந்தாங்கன்னா இந்த 17 நாட்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை அவங்களும் பயன்படுத்துவாங்க. சில கும்பராசி அன்பர்களுக்கு எங்களுக்கு எதுவுமே நடக்க மாட்டேங்குது, தேவையில்லாத பிரச்சனைகள் தான் அடிக்கடி வந்துகிட்டே இருக்கு அப்படின்னு நினைக்கக்கூடிய அன்பர்கள் இந்த 17 நாட்களில் கிடைக்கக்கூடிய மாற்றங்களை, அதாவது ஒரு நாள் போதும் உங்களுடைய தலையெழுத்தே மாறுறதுக்கு, அதற்குண்டான ஒரு நேரமாக தான் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இந்த 17 நாட்கள்ல ஒரு திடீர் திருப்பங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. அதை தான் நம்ம இந்த பதிவுல தெளிவா பார்க்க போறோம். மூன்று கிரகங்களின் சேர்க்கை அப்படின்னு இருக்கும் போது அந்த புதனாகப்பட்டவர் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு அந்த சிம்ம ராசியிலிருந்து தன்னுடைய உச்ச வீடான கன்னி ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார் 23ஆம் தேதி செப்டம்பர் மாதம். அந்த கன்னி ராசியில ஏற்கனவே சூரியன், கேது இந்த இரண்டு கிரகங்களும் இருக்கும்போது இந்த புதனுடைய சேர்க்கை பெற்று இந்த மூன்று கிரகங்களும் இணையும் போது மிகப்பெரிய ஒரு மாற்றங்களை இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இந்த 17 நாட்கள், அதாவது அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி வரை இந்த கிரகங்கள் சேர்க்கை பெற்று இருக்குது. இப்படி இருக்கும்போது இந்த காலகட்டத்துல இந்த கும்பராசி அன்பர்களுக்கு அந்த புதனாகப்பட்டவர் பாத்தீங்கன்னா களத்திர ஸ்தானாதிபதி 7ஆம் வீட்டு அதிபதியாகப்பட்ட அந்த சூரியனோடு சேரும்போது, களத்திர ஸ்தானாதிபதி அந்த சூரியன், அந்த 7ஆம் வீட்டு அதிபதி அந்த சூரியன், அந்த கிரகங்களோடு இந்த புதனாகப்பட்டவர் கும்ப ராசிக்கு புதன் பாத்தீங்கன்னா பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி, அடுத்த அஷ்டமாதிபதியும் வேற. அந்த அஷ்டமாதிபதி அந்த சூரியனுடைய சேர்ந்து அந்த அஷ்டமாதிபதி இடத்துல உச்சம் பெற போறார். இப்படி இருக்கும்போது இந்த காலகட்டம் இந்த கும்ப ராசி அன்பர்கள், இந்த கும்ப ராசி அன்பர்களுடைய ராசி அதிபதி சனி பாவ கிரகம் தான். அந்த பாவ கிரகமாகப்பட்டது வக்ரமாக இருக்கு இந்த காலகட்டத்துல. இந்த 17 நாட்களுமே அந்த பாவ கிரகம் வக்ரமாக இருக்குது. அப்படி இருக்கும்போது இந்த 8ஆம் இடத்துல இணையக்கூடிய அந்த சூரியன், புதன், கேது இந்த கிரகங்கள் வந்து கும்ப ராசி அன்பர்களுக்கு, ஏன்னா குருவோடைய பார்வையும் இந்த காலகட்டத்துல இந்த மூன்று கிரகங்களின் மீது விழுது. இந்த குருவனுடைய பார்வை விழும்போது 8ஆம் இடத்துல விழும்போது அந்த பாவமான இடத்துல அந்த மறைவு ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய அந்த தீய செயல்களை அழிக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த குரு பகவான் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு ஒரு மாற்றத்தை தான் கொடுக்க போறார். இதனால மிகப்பெரிய அளவு உங்களுக்கு ஏதாவது பாதிப்பு வரப்போகுதா அப்படின்னு கேட்டீங்கன்னா, சில ஜாதக அமைப்புக்கு தசாபுத்தி படி உங்களுக்கு மறைவு ஸ்தான தசாபுத்தியே நடக்குது அப்படின்னு இருக்கும்போது இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இந்த 17 நாட்கள் மிகவும் எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். இல்ல ஒரு நல்ல தசாபுத்தி நடக்குது, ராகு தசையோ சுக்கிர தசையோ இல்ல குரு தசையோ நடக்குது அப்படின்னு இருக்கும்போது உங்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு நல்ல ஒரு தீய விளைவுகளை கொடுக்கக்கூடிய இந்த கோச்சார நிலவரம் ஒரு நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு மாற்றங்களாக தான் ஆக போகுது இந்த கும்பராசி என்பர்களுக்கு. ஏன்னா கும்பராசி என்பர்கள் ஏற்கனவே ஜென்ம சனியின் மூலமாக மிகுந்த ஒரு பிரச்சனைகள்ல இருக்கிறீங்க. தொழில் ரீதியாக எவ்வளவோ தொழில் செஞ்சு பார்த்தும் அந்த தொழில இருந்து எந்த விதமான வருமானமும் எடுக்க முடியாத ஒரு சூழ்நிலையில இருக்கிறீங்க. நிறைய கும்பராசி அன்பர்கள் பாத்தீங்கன்னா கோயில்ல ஒரு நிறைய ஒரு ஆன்மீக பணிகள்ல ஈடுபடுறது, அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய ஒரு வருமானத்தை வச்சுதான் நீங்க உங்களுடைய வாழ்க்கையே நடத்திட்டு இருக்கிறீங்க. சில கும்பராசி அன்பர்கள் பெரிய பெரிய நிறுவனங்கள்ல வேலை செஞ்சாலும் கூட உங்களுக்குன்னு ஒரு சொந்தமா ஒரு தொழில் நடத்திட்டு இருக்கிறீங்க. உங்களுக்கு அந்த தொழில்ல இருக்கக்கூடிய ஒரு வருமானமின்மை உங்களுடைய வேலையிலையும் மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருந்திருக்கும். ஏன்னா இங்கேயும் உங்களால பார்க்க முடியல, இந்த சைடும் பார்க்க முடியல, இப்படி இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்துல இந்த கும்பராசி என்பர்களுக்கு இந்த 17 நாட்கள் இந்த மூன்று கிரகங்களின் சேர்க்கை வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. இந்த காலகட்டங்கள்ல உங்களுக்கு அந்த மூன்று கிரகங்களின் சேர்க்கை கலத்திர ஸ்தானாதிபதியாகப்பட்ட அந்த சூரியன் ஆகப்பட்டவரும் உங்களுடைய அஷ்டமாதிபதி இடத்துக்கு போகிறதுனால இந்த காலகட்டத்துல திடீர் ராஜ யோகங்கள், திடீர் திருப்பங்கள், அந்த மன உளைச்சலை போக்கும் அளவிற்கு எவ்வளவோ நீங்க முயற்சி செய்தும் வெளிநாட்டுக்கு போகணும் அப்படின்றது நீங்க முயற்சி செய்து அதன் மூலமாக நீங்க பண விரயங்களை அனுபவித்தாலும் இன்னும் தொடர்ந்து அதை முயற்சி செய்தே இருந்துட்டு இருக்கிறீங்க. எப்படியாவது நம்ம வெளியில போனாதான் நம்மளுடைய வாழ்க்கை முன்னேறும் அப்படின்ற ஒரே எண்ணத்தினால நீங்களும் இடைவிடாம முயற்சி செய்துட்டு இருக்கிறீங்க. அதற்கு உண்டான பலனாக தான் இந்த 17 நாட்கள் மிகவும் அற்புதமான ஒரு நாட்களாக இருக்க போது. இந்த நாட்கள்ல கிடைக்கக்கூடிய பலன்கள் உங்களுக்கு ஒரு உயர்ந்த மாற்றத்தை கொடுக்க போகுது. எப்போதுமே அந்த 8ஆம் இடம்ன்றது நம்ம எப்போதுமே அந்த தீய ஒரு அதாவது கெடுதலான ஒரு பலன்களை மட்டும்தான் நம்ம எப்போதுமே பாக்குறோம். அதே 8ஆம் இடம் தான் அந்த ஆயுள் ஸ்தானம். அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு மறைமுகமான ஒரு நன்மைகளை செய்யக்கூடிய ஒரு ஸ்தானமும் கூட, அதே சமயத்துல நிரந்தரமான ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்தானமும் கூட அந்த 8ஆம் இடம். இந்த 8ஆம் இடத்துல அந்த கேதுவோட பாவ கிரகங்களோட இந்த இரண்டு கிரகங்களும் சேரும் போது அந்த தீமையான பலன்களை முழுவதுமாக அழிக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போது இந்த கும்பராசி அன்பர்களுக்கு. இந்த காலகட்டத்துல நீங்க நினைத்தது எல்லாமே நடக்கக்கூடிய ஒரு நேரமாகும். சில பேருக்கு பாத்தீங்கன்னா வேலை வாய்ப்பு இல்லாமல் ரொம்பவும் மிகவும் சிரமப்பட்டு மற்றவர்கள் கிட்ட கடன் வாங்கி தன்னுடைய மாத வருமானத்தை, அதாவது டெய்லி கமிட்மெண்ட்ஸ், மாத கடமைகள், இது எல்லாத்தையுமே கழிச்சிட்டு இருக்கக்கூடிய இந்த கும்பராசி அன்பர்கள் இந்த காலகட்டம் நீங்க முயற்சி செய்கின்ற அந்த ஒரு 17 நாட்கள்ல முயற்சி செய்கின்ற அந்த வேலை வாய்ப்புல கிடைக்கின்ற ஒரு மாற்றங்கள் ஒரு நிரந்தர ஒரு மாற்றங்களாக இருக்க போகுது. இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு விளைவுகளை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. இந்த கும்பராசி அன்பர்களுக்கு திருமண முயற்சியில ஈடுபட்டு இருக்கிறீங்க. நிறைய திருமண முயற்சியில பாத்தீங்கன்னா தோல்விகள் தான் இருந்திருக்கு கடந்த காலத்துல. இந்த காலத்திலயும் இந்த 17 நாட்கள்லயும் மிக ஒரு கொஞ்சம் கசப்பான அனுபவங்கள் இருக்கும். வெளிநாட்டுல வெளியூர்ல இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் திருமண உறவுல. ஏன்னா அந்த புதனாகப்பட்டவர் அந்த 8ஆம் இடத்துல சஞ்சரிக்கும் போது சில கசப்பான அனுபவங்கள் உங்களுக்கு தேடி வரும், உங்களை தேடி வரும். சில பேருடைய கேரக்டரை பத்தி புரிஞ்சுக்கக்கூடிய ஒரு நிலைமையும் இந்த காலகட்டம் வரும். ஏன்னா இது நாள் வரைக்கும் யாரை நம்பி இருந்தீங்களோ அவர்களுடைய தெளிவான குணம் இந்த 17 நாட்கள்ல இந்த கும்பராசி அன்பர்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. யார் யாரெல்லாம் நீங்க ரொம்ப நம்பி இருக்கிறீங்க, பாசமா இருக்கிறீங்க, யார் யார்கிட்ட எல்லாம் ரொம்ப அளவுக்கு அதிகமா பழகுறீங்களோ அவர்களுடைய உண்மையான குணம் இந்த காலகட்டத்துல தெரிய வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போகுது. உங்களை ஏமாற்றணும்னு நினைச்சாங்கன்னா கண்டிப்பா அவர்களால முடியவே முடியாது. அதற்கு முன்னாடி உங்களுக்கே அது தெரிய வரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. சில பேர் பாத்தீங்கன்னா சூழ்நிலை காரணமாக குழந்தைகள் இருக்காங்க, குடும்பத்துல இருந்து பிரிந்து போக முடியாது நம்ம அப்படின்னு நினைச்சு சூழ்நிலை காரணமாக அவர்களுக்குள்ளே ஒரு அட்ஜஸ்ட் பண்ணி அந்த சூழ்நிலைக்கு ஏற்றவாறு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இருக்கும். அதெல்லாமே மனசுல போட்டு ஒரு ரொம்ப ஒரு மன உளைச்சலுக்கு ஆளான இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு நிவர்த்தியை தரக்கூடிய ஒரு மாற்றங்களை தரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். சில பேர் இந்த காலகட்டத்துல திடீர்னு முடிவுகள் கூட எடுக்கலாம். நான் உங்களை விட்டு பிரிஞ்சு போறேன் அப்படின்ற மாதிரியான குடும்ப ரீதியான ஒரு முடிவுகள் கூட எடுக்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு நீங்க மன உளைச்சலை எதிர்கொண்டிருக்கிறீங்க. அதுல இருந்து விடுதலை பெறுவதற்கு உண்டான ஒரு நாட்களாகவும் தான் இருக்க போது இந்த 17 நாட்கள் கும்பராசி அன்பர்களுக்கு. வெளிநாடு வெளியூர்ல இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டம் தொழில் சிறப்பாக அமையக்கூடிய ஒரு நேரம். நீங்க அங்க இருந்த அந்த தொழில்ல ஏற்பட்ட கடன்களை எல்லாத்தையுமே முடிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அதற்குண்டான முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்க போது. நிறைய பேர் கடன் வாங்கியிருக்கிறோம், ஆனா அந்த கடனை அடைக்கிறதுக்கு நான் எவ்வளோ முயற்சி பண்ணாலும் அதுல ஏதோ ஒரு தடங்கள் வருது, கடைசி கடன் கூட கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு வெளிநாட்டுல வெளியூர்ல இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரியான ப்ராப்ளம்ஸ் நிறைய இருக்குது. இதை எல்லாத்தையுமே சீர் செய்யக்கூடிய ஒரு நேரமாக தான், ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த கும்பராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டம் மிகப்பெரிய ஒரு திடீர் திருப்பங்களை, திடீர் ராஜயோகங்களை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போது இந்த கும்பராசி என்பர்களுக்கு. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்கள் சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய சுய ஜாதக பலன்களை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்பட்டாலும், உங்களுடைய குழந்தைகளுக்கு நியூமராலஜி படி பேர் வைக்கணும் ஜாதகம் எழுதணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.